Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையிலே குருச்சேத்திர போரில் உணவளித்த தமிழன் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் லால்குடி திருத்தவைத்துறையைச் சேர்ந்த அரங்க திருமாவளவன். வணக்கம். ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே தன்னை அர்ப்பணி என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி திருத்தவத்துறையில் நீங்கள் ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில் வந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கற்பித்து இன்றளவும் நீங்கள் ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து பல நல்ல கருத்துக்களை முன்னெடுத்து வரீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறேன்.
கண்டிப்பாக அதையும் செய்கிறோம் ஐயா.
இதில் முக்கியமாக நம்ம வந்து பேசுகிறோம் குருச்சேத்திர போரில் உணவளித்த தமிழன், இது குறித்து சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. வணக்கம். உலகத்தில் எல்லாத்துக்கும் திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் வந்து போதும் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு சித்தாந்தம் என்ன கேட்டிங்கன்னா உணவு. அது தானம், அன்னதானம். சாப்பாடு வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் எவ்வளோ பொருள் இருந்தாலும் கூட பொருள் எல்லாருக்குமே பத்தாது, இன்னும் வேணும்னு ஒரு ஆர்வம் வரும். ஆனால் ஒரு பசித்த உயிருக்கு அது விலங்காக இருக்கலாம், பறவையாக இருக்கலாம், மனிதனாக இருக்கலாம், இருந்தாலும் அந்த நேரங்களில் நம்ம உணவு அளிக்கிற பொழுது அதுக்கு சின்ன சிறு உதவி, சின்ன உணவாக கொடுத்தா கூட அது மனதார மகிழ்ச்சியோடு ஏற்று போதும் என்று சொல்லக்கூடிய தன்மையோடு தான் அந்த உணவு அளிப்பது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை மகாபாரதம். அதில் என்ன, அண்ணனுக்கு தம்பிக்கு நடந்த பாசப்போர். அதில் வந்து கௌரவர்களும் பாண்டவர்களும் வராங்க இல்லையா? அப்போ இதில் என்னன்னா ஒரு பங்காளி சண்டைன்னு சொல்லலாம். என்னதான் நம்ம போர் போனாலும் போரிட்டாலும் கூட அந்த போருடைய தன்மையை நேராக தொடர்ந்து வர வேண்டும்னா எல்லாத்துக்கும் அவசியமாக இருக்க வேண்டியது ஒரு பசி இருக்கும் இல்லையா? அந்த போரில் வந்து ஒரு திட்டமிட்டு செய்வாங்க. இந்த இன்றைய வரலாற்றிலேயே ஒரு போர் நிறைய வழிவகுத்தது வந்து நம்ம மகாபாரத போர் சொல்லக்கூடிய குருஷேத்திர போர். எப்படின்னா ஒரு போர் நடக்குது, ரெண்டு பேர் நடக்குது, அது டைம் வச்சுருக்காங்க, ஷெட்யூல் வச்சுக்கிறாங்க. அப்படின்னா இந்த போர் எப்போ நடக்கணும்னா சூரியன் உதித்த பிறகும், எப்போ முடியணும்னா சூரியன் மறைந்த பிறகு நடக்கக்கூடிய இந்த மகாபாரத போர். அதுக்கு வந்து சட்ட நீதின்னு சொல்லுவாங்க. போர் ஆரம்பிச்சது, 18 நாள் போர் நடக்குது, பாண்டவர் நடக்குது, கௌரவர் நடக்குது.
போர் நடக்கும். ஆனால் அவங்க எப்படி போர் தொடர்ச்சியாக நடக்கணும்னா என்ன வேணும்? அவங்களுக்கு உடல் உயிர் இருக்கும் இல்லையா? அந்த உயிருக்கு என்ன தேவை? உணவு. அந்த உணவு வந்து எங்கே கிடைக்கும்? இந்த உணவு கடைசி போர் முடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா திருந்து போடிய சூழ்நிலை வருது. ஏன்னா இந்த போர் ஆரம்பித்துக்கு முன்பாக ஒரு தர்மத்தை கடைபிடிக்கிறாங்க. அது இந்த பாண்டவர் ஆகட்டும் இல்லை கௌரவர் ஆகட்டும். என்ன தர்மம்னா, நானும் நீயே போர் செய்ய வந்துவிட்டோம், அந்த போர் வந்து தர்மத்தை கட்டுப்பட்டு நடக்க வேணும் அப்படிங்கிறப்ப அதுக்கு முன்னாடி போருக்கு முன்பாகவே சில வேலைகள் செய்கிறாங்க. என்னென்ன எப்படி என்னென்னு திட்டமிடுறாங்க, எப்படி பண்ணணும் அப்படிங்கிற பொழுது அதுலேயே நிறைய பேருக்கு உணவு வந்து தீர்ந்து போய்விடுகிறது. அந்த போர் நடக்கிற போது எல்லாரும் பாதி பசியோடு இருக்காங்க. இந்த செய்தி, போர் நடக்கிற செய்தி அந்த குற்றுயிரமாக இல்லை, சாதாரண ஒரு அரை வயிற்றுக்கு இருக்கக்கூடிய செய்தி, போர் செய்தி வந்து தமிழ்நாட்டை சார்ந்த சேர மன்னன் சேரன் உதயணன் சேரலாத மன்னனுக்கு செவி கேட்டுகிறது. ஒரு கேள்வி எழும், என்ன பாண்டவர் காலத்திலே சேரன் இருந்திருக்காங்கன்னா? இருக்காங்க. உண்மையிலே சங்க இலக்கியங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய செய்திகள்லாம் வருது. அதில் ஒரு சிறு தொகுப்பு தான் நம்ம உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். சரி, இந்த சேர மன்னனுக்கு செய்தி போகிறது. என்ன போகுதுன்னா, போர் நடக்குது, குருஷேத்திரத்தில் போர் நடக்குது, பாண்டவர்கள்லாம் வந்து போரிடுறாங்க, கௌரவ போரிடுறாங்க. அவங்களுக்கு வந்து உணவு நாளுக்கு நாள் தீர்ந்து போகிற நிலை வந்து விடுகிறது. ஒன்று என்ன பண்ணா நம்ம தமிழனாகிய சேர மன்னன் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிறைய அரிசி வாயிலாகவும் பொருட்களை வாயிலும் அனுப்பி, சோறு வாயிலும் அனுப்பி அந்த குருஷேத்திரத்துக்கு போய் சேருகிறது. அப்போ அவனுக்கு கருத்து என்னன்னா, நம்ம பசியாற்றும் போது நீ பெரியவன் நான் பெரியவன் என்ற வேறுபாடு கிடையாது. பசி நம்ம தமிழுடைய பசி என்ன கடமைனா, பகைவருக்கும் பாரபட்சம் இல்லாமல் செய்யக்கூடியவன் தான் நம்ம தமிழன். அதான் செய்யணும் இல்லைங்களா? அப்போ இது உணவு போயிடுது, அந்த போர் நடக்குது, ஒரு பக்கம் போர் நடக்குது, ஒரு பக்கம் உணவுக்கு பஞ்சம்லாம் போயிட்டுருக்கு. இந்த உணவு கொடுத்து எல்லாருடைய பசியை ஆற்றவன் யாருன்னா சேரலாதுன்னு சொல்லக்கூடிய உதியன் சேரலாதன் மன்னன். சரி, இப்போ எல்லாம் கேட்கலாம், இப்போ எப்படி இந்த மன்னனுக்கு செய்தி வரும் அப்படின்னா, மன்னனுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு மிக மிகப்பெரிய புலவர் ஒரு பேர் வந்து விரிஞ்சியர் முடி தேவராயன் பேர். முடிஞ்சியர் முடி தேவராயன் பேர். அவர் மன்னனுக்கு நிகராக போற்றப்பட்ட ஒரு புலவர். அவர் வடக்க யாத்திரை போகிறார். அவர் வடக்க யாத்திரை போகும்போது எல்லாம் வந்து கேட்குறாங்க, ஐயா நீங்கள் தமிழ் தெற்கேந்து வந்திருக்கீங்களே, உங்கள் ஊரில் யாரோ ஒரு மன்னன் வந்து இங்கே வடக்க இருக்க போருக்கு வந்து நிறையா உணவு அளித்தானாமே, பாதி பேருக்கு பசி பண்ணி தீர்த்தானாமே, அப்படியா? அந்த புலவருக்கு செய்தி அறகுறையாக தெரிஞ்சிருக்கு. அப்படி வாங்கி கொண்டு, அப்படியா, மிக்க மகிழ்ச்சி, அந்த மன்னன் எப்படிங்க, எப்படிப்பட்டவங்க, எத்தகைய தன்மையுடையவங்க அப்படின்று அந்த புலவரை வடக்கு இருப்பவர்கள் கேட்கிறாங்க.
அப்போ ஒரு நேரத்தில் அந்த புலவர் நல்லா தன்னை சரிப்படுத்தி கொண்டு, ஆமாம் மன்னனுக்கு உண்மையை தான் கொடுத்தாரு. அப்போ சரி இதெல்லாம் ரைட்டு, அந்த மன்னனுக்கு எப்படிங்க மனசு வந்தது? அவர் தான் மிகப்பெரிய மன்னன் சொல்கிறீங்களே, அவர் போர் இருக்கவங்களுக்கும் உணவளிக்கிறார், அந்த போரில் முன்னாடி இருக்கவங்களுக்கும் உணவளிக்கிறார். அப்போ
அதாவது போர் தொடுப்பவரும் சரி, எதிராளிக்கும் உணவளிக்கிறார்.
போர் எதிராளிக்கும் பாரபட்சம் இல்லாமல் உணவு வழங்கப்படுதுன்னா, பசி என்பது யார் எல்லாத்துக்கும் பொதுதான், வேண்டுவேன் வேண்டாம்னு அந்த எண்ணமே கிடையாது. பசி வந்து விட்டால் எல்லாரும் பகைவனாகட்டும் நண்பனாகட்டும் எல்லாம் ஒன்று தான். இதான் நம்ம கோட்பாடு.
அதாவது அந்த சூரியோதயம் சூரிய அஸ்தமனத்து உள்ளுக்கு தான் இவங்க அந்த போர் நடக்குது.
நடக்குது. ஆமாம், நடக்குது.
அந்த காலகட்டத்தில் இவங்க தராங்க, இரண்டு தரப்புக்கும் தராங்க.
தராங்க. ஆமாம், திரும்ப தராங்க. பாண்டவருக்கும் தராங்க, கௌரவருக்கும் தராங்க. அந்த பாகுபாடு வேறுபாடு கிடையாது. ஏன்னா மன்னன் வந்து தமிழன் இல்லையா, அவன் கொடுத்து கொடுத்து சிவந்தன் அல்லவா, அதான் ஒரு காரணம். அப்போ இந்த செய்தி உலகம் முழுவதும் பரவுகிறது. அப்போ திருப்பி அந்த அந்த புலவர்கிட்ட கேட்குறாங்க, அந்த வடக்கில் இருக்கக்கூடிய மற்ற ஆட்கள்லாம் கேட்குறாங்க, உங்கள் மன்னனுக்கு போரில் வந்து கோபமே வராதா? அப்போ நம்ம புலவர் சொல்கிறாரு, மன்னனுக்கு பகைமையே கிடையாது, அப்புறம் எப்படிங்க போர் வரும் அப்படின்னு சொல்லுகிறார். பகைமை இருந்தால் தானே போர் வரும். அப்போ பகைமை இல்லாத ஒரு ஒன்று எங்கே போர் வரப்போகுது? சரி, உங்கள் மன்னனுக்கு வந்து கொஞ்சம் கூட கோபம் வராதா? நான் தான் அப்பயே சொன்னேனே, அவர் கோபங்கிறது என்னன்னு தெரியாது அவருக்கு அப்படி என்று அந்த அந்த புலவருக்கு அந்த புலவர் எடுத்து சொல்கிறார், மற்றவர்களுக்கு சொல்கிறார். இதை கேட்டு அப்போ சரி, மன்னன் பாட்டில் அமைதியாக இருக்கார். திடீர்னு பக்கத்தில் இருந்தால் படையெடுத்து வரான். அப்போ அந்த கேள்வி கேட்ட உடனே அந்த புலவர் சொல்கிறாரு, வரட்டும், மன்னன் வந்து எடுத்தம் கவுத்தம் செய்ய மாட்டார், வரக்கூடியவனை அவன் போர் திறத்தை மனதிலே வாங்கி கொண்டு செயல்படுவார், அமைதியை காப்பார். சிறு படையாக இருந்தாக்க அமைதியோடு இருக்கும்போது மற்ற பயந்து போயிடுவான். இன்னும் நம்ம போருக்கு வந்திருக்கோம், மன்னன் அமைதியாக இருக்காரு, அந்த பயத்தினால படை சரி போய் ஓடிவிடும். இன்னும் அடுத்த கட்டம் என்ன கேட்டால், மிகப்பெரிய படையத்து வராங்க, அச்சுறுத்தமாக இருக்கும், அழகி நோக்கி வருகிற பொழுது அப்போ மன்னனுடைய தன்மை எப்படி இருக்கும், அப்பையும் பொறுமை காப்பார். ஆனால் கடைசி நேரத்தில் போர்தான் ஒரு வழி என்றால் அவன் நெருப்பிலும் சுரண்டி எழுந்து எல்லாத்தையும் அழித்து விடுவான். அவன் அமைதி காப்பதில் தென்றலாக இருப்பான், கொழுந்து எரிகிற பொழுது தீயாக வருவான். இதுதான் நம்முடைய மன்னனுடைய தன்மை. இப்போ இந்த போரை பற்றி சொல்கிறப்ப சிலப்பதிகாரத்தில் ஒரு செய்தி வருகிறது. என்ன சொல்கிறார் இளங்கோவடிகள்? எல்லாத்தையும் சொல்றார். அப்போ ஓர் ஐவர் ஈர் 50 மன்னனுக்கு பெருஞ்சோறு படைத்தான் என்று ஒரு அழகான வடியை நமக்கு எடுத்து காட்டுகிறார். சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சொல்றான்னா அந்த போர் பல ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அது எப்படின்னா அந்த பாண்டவருடைய காலத்தில் கௌரவ காலத்திலையும் சமன்பட்ட காலத்தில் அந்த மன்னன் வாழ்ந்திருக்கான். இதான் செய்தி. இப்போ சொல்கிறாங்க இந்த மன்னன் தன்மையை எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, மன்னன் வந்து முடிச்சுடா மன்னன், ரொம்ப கடலை போல நல்லா உள்ளம் படுத்தவன், எல்லா படத்தையும் நான் இவருடைய வர்ணனை எப்படி மன்னனை பாராட்டுனா, அதுக்கு முன்பாக நம்ம தமிழன் வந்து ஒருத்தனை பாராட்டுறது என்பது ஒரு இப்போ கொஞ்சம் குறைஞ்சி போயிடுச்சு உண்மைத்தன்மை. அந்த வடக்கேருக்கு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ உங்கள் மன்னன் வந்து பஞ்சபூதங்களை காட்டிலும் மிக உயர்ந்தவனாக இருப்பான் போல இருக்க, பஞ்சபூதம் தத்துவத்தை அடக்கியிருப்பான் போல இருக்க. அவன் சொன்னோடனே நம்ம உழவர் புலவர் எப்படின்னு கேட்குறார். எப்படிங்க அப்படின்னு கேட்குறார். நிலத்தை போல பொறுமை காக்கிறான். ஏன்னா போர் அந்த நிலைக்கு வந்த பொழுது மன்னன் கேட்குறான் இல்லையா, போர் வந்து எதுக்கு நீங்கள் போருக்கே போக மாட்டீங்களா அப்படின்னு கேட்குற பொழுது, அந்த போருக்கு ஆயத்தமாவுடைய விலை எங்கள் மன்னனுக்கு கிடையாது. ஏனென்றால் அவன் நிலத்தை போல பொறுமை காக்கக்கூடியவன். அது மாத்திரம் இல்லை, போர் என்று வந்தால் அவன் வந்து நெருப்பு பிழம்பாக மாறக்கூடியவன். அது இல்லாமல் அவன் போரில் வேகத்தை எப்படி இருக்குன்னா வலி, வலி என்றால் காற்று. அவன் காற்றிலும் மிக வேகமாக சுழன்று சுழன்று எதிரிகளை பந்தாடக்கூடியவன். அவங்களுடைய எதிரே வந்து துவம்சம் செய்து அழித்து விட்டு வந்த இடமே தெரியாமல் மாற்றக்கூடிய தன்மையுடையவன் எங்களுடைய மன்னன். அவன் சொல்கிறீங்க நிலம் சொல்கிறோம், அப்புறம் நெருப்பு சொல்கிறோம், அடுத்து வலி சொன்னோம், இன்னொன்று வந்து நீர். எங்கள் மன்னன் எப்படி கேட்டிங்கன்னா, அவன் மிகப்பெரிய பரந்த உள்ளம் கொண்டவன். அவன் எதிரியாகட்டும், அவனால் அழிவு ஏற்பட்டால் அவன் விட்டுற மாட்டான். அந்த எதிரிகளை அழைத்து வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து போர் வந்தால் எல்லாத்துக்கும் கடமையை கடைபிடிக்கிறோம், அந்த அழிவு வந்துருச்சு, அதுக்குள்ளதே நாங்கள் செய்கிற சொல்லி அந்த மன்னன் அவனை சமாதானப்படுத்தி அனுப்புவான். அப்போ அவன் நீரிலும் குளிர்ச்சியான தன்மையுடையவன். இப்போ மலையில நீர் கொட்டுது, நீருக்கு எங்கே போவோம்? மேடுக்கு போவோம், பள்ளத்துக்கு போவோம், காட்டுக்கு போவோம், ரோட்டுக்கு போவோம். அந்த நீர் தெரியுமா, இங்கே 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 அங்கே ரோட்டுக்கு போகக்கூடாது, பள்ளத்துக்கு போகக்கூடாதுன்னு. நீருடைய இயல்பு வந்து பறந்து விரிந்திருக்கக்கூடிய தன்மை, மனதை குளிர்ச்சியாக தரக்கூடிய தன்மை. அது மாத்திரம் இல்லை, இந்த மன்னன் எப்படிப்பட்ட மனம் கொண்டவன், ஆகாயமாக பறந்திருக்கக்கூடியவன். ஆகாயருக்கு நீங்கள் சொல்லிக்க வானமே இல்லைன்னு, எங்கள் மன்னனுக்கு வானமே இல்லை கிடையாது. அதான் அவனுக்கு பேர் வானவராயனோட பேர் உண்டு. அது மாத்திரம் இல்லை, இப்போ வந்து எல்லாத்துக்கும் சொன்னோம், நெருப்பாக இருப்பான், நீராக குளிர்வான், நிலமாக பொறுமை இருப்பான். அது மாத்திரமல்ல, அவனுடைய மனது இருக்கே ஆகாயத்தை காட்டிலும் பறந்து இருக்கும். அந்த பறந்து இருக்க மனசு தான் எங்கள் மன்னன் இன்றைக்கும் நானும் உங்கள்கிட்ட பேசுறக்கூடிய தன்மையை கொடுத்திருக்கென்று இந்த முறிஞ்சியூர் முடி முரஞ்சியார் புலவர் வந்து அழகாக அவர்களுக்கு பதிலளிக்கிறார். இது ஒரு பாடலாக வருகிறது. சுருக்கமாக எல்லாம் சொன்னோம். மனந்தினும் நிலம் நிழல் ஏறிய பசும்புல், பசும்புல்லாம் இல்லை தெரியல, பசும்புல்லாம் வந்து ஆகாயம். ஆக இப்படி மன்னன் வந்து 5 வகையான பூதங்களை விட உயர்ந்திருக்கிறான் என்பதுதான் நம்ம புலவர் வந்து சொல்கிறாரு. சாதாரணமாக நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்து யாசகம் செய்ய வந்தாங்கன்னா நாம் வந்து உள்ளத்தில் எதுவும் இல்லாமல் இல்லத்திலிருந்து ஒன்று தரணும். வீட்டில் எதுவும் இல்லைன்னுங்கிற சொல்ல வரக்கூடாது. அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த பண்டைய சங்க இலக்கியங்களை பாடக்கூடிய போற்றக்கூடிய மன்னன் தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சேரலாதன். அப்போ சேரலாதனுக்கு தமிழுக்கு என்ன தொடர்பு இருக்குது? இந்த மன்னன் அன்றைக்கு இல்லாமல் போயிருந்தால் அந்த போரை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது, அந்த புலவரை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. உணவுடைய முக்கியத்துவையும் பசியாற்றுதலையும் சொல்ல தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இதைத்தான் அதுக்கு பின்னால் பல ஆண்டுகளுக்கு பின்னால் வந்த வள்ளல் பெருமான் பசிப்பிணி நோய்க்கு பசிப்பிணி மருத்துவர் என்று பெயர் பெற்று வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து பலாயிரக்கணக்கான மக்களுக்கு பசிப்பிணி ஆற்றிய மிகப்பெரிய இயற்கை மருத்துவராக விளங்கக்கூடிய வள்ளல் பெருமான் சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவியதற்கு காரணமே எவ்வுயிரும் தம்புயிர் போல் காக்க வேண்டும். அப்படின்னா எல்லா உயிருக்கும் பொதுவானது பசி. அந்த பசி இல்லாமல் இருக்கணும், பசி இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கணும். எப்படி அந்த குருஷேத்திர போரில் அவங்க யாரும் நம்ம யாரும் தெரிஞ்சோமோ அவனுக்கு முன்ன முன்ன தெரியாது. இங்கே இருக்க சேரமன்னனுக்கு பாண்டவர் தெரியாது, கௌரவ தெரியாது. இருந்தாலும் பசியோட தன்மையால் அந்த பசியை போக்குவதற்கு அவன் தன்னை தயார்படுத்திக் கொண்டு அடையப்படுத்திக் கொள்கிறான் அந்த போரில். இதுதாங்க தமிழன் குருஷேத்திர போருக்கு உணவளித்த செய்தி சருக்கம். நன்றி, வணக்கம்.
குருஷேத்திர போரில் உணவளித்த தமிழன் குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. குருச்சேத்திர போரில் உணவளித்த தமிழன் குறித்து எடுத்துரைத்த லால்குடி கிறித்தவத்துறை அரங்க திருமாவளவனுடன் விஜயகுமார்.